நம்ம கண்டிப்பாக அவர்களை முழு மூச்சோடு எதிர்க்கணும்.
எதனால? அதான் நான் கேட்குறேன், எதனால ஆர்எஸ்எஸ் இருந்தா மட்டும் கண்டிக்கணும்?
எதுக்காக கண்டிக்கணும்னா, பூ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அதை தங்களுடைய கலாச்சார சீர் சீர்கேடாக நினைப்பதில் நியாயம் இருக்கு.
Should I call the advocate now? நான் சீனியர் அட்வொகேட் கால் பண்ணிட்டா? யாரையோ நீங்க வச்சு கூட்டிட்டு வாப்பா.
அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
கார்பரேட் என்ன பண்ணுறான்? கலாச்சாரத்தை உடைக்கிறான். இப்போது நமக்குன்னு பெண்கள் பதினாறு முழம் சீலையை கண்டுபிடிச்சவன் யாரு? முட்டா பயல் அவன்.
யாருங்க சொன்னா கூட்டிட்டு வாங்க. நான் I'll wait, I'll wait. It's okay, பரவாயில்ல. வேற வேலை எல்லாம் பெருசா இல்ல, கூட்டிட்டு வர சொல்லுங்க.
இதுல இதுல எங்க கல்ச்சர் அடி வாங்குதுன்ற இதுல உரிமை இல்லையா பார்க்கப்படுது.
ஆ இல்லைங்க, உரிமையே கிடையாது. இல்லை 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 நீங்கள் இல்லை இல்லை அதாவது உடை என்பது முழுமையாக கை வரைக்கும் மறைக்கணும்.
கலாச்சாரம் தாண்டி தனி மனித உரிமை இருக்கு இல்லையா?
பெண்கள் ஆ இல்லை பெண்கள் மட்டும்தான், பெண்கள் மட்டும்தான்.
ஆண்களும் பெண்களுமா இல்ல பெண்கள் மட்டுமா? எதனால அப்படி?
பெண்களுக்கு
அசம்பாவிதம் யாராச்சும் வந்து ஆனா இப்ப கோர்ட்ல ஏதாவது இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன சொல்றது?
ஜனனிக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பதில் பதிலாக கேட்குறேன். ஒரு ஆண் ஒரு முழம் கோமணத்தோட தெருவுக்கு வந்துடுவான். ஒரு முழ துணியோடு பெண் வர முடியுமா?
அவங்க அவங்க ட்ரெஸ் அவங்க அவங்க உரிமை, ஓகே? உங்களை யாரும் ஒண்ணு பண்ண போறது இல்ல. நீங்க எல்லாம் ஒழுக்கமா இருந்தா போதும்.
அப்ப இப்ப இவரே கூட சொல்றாரு, பூ மார்க்கெட் வியாபாரி சொல்றாரு, இந்த ஆடை வந்து அரைகுறையா இருக்கு, ஏதாவது தப்பு நடந்துட்டா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை அப்படின்றது என்ன?
யாரு? ம் உண்மைதான், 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 நூற்றுக்கு நூறு உண்மைதான். நீங்கள் நூறு சதவீதம் அதுதான் காரணம்.
இந்த ஆடையால தான் தவறு நடக்குதா?
மார்க்கெட் தானே.
ஆல்ரெடி ரெண்டு மூணு பஞ்சாயத்து அப்படி நடந்துருச்சு.
ஆனா நீங்க வர்றவங்க எப்படிங்க இப்படி சொல்லுவீங்க?
முகத்தை மட்டுமே பார்த்து இதெல்லாம் தெரியாது. என்ன நடக்கும்னா, ஆயிரம் பேர் பார்த்துட்டு போகிறோம், ஏன்டா இவன் பார்க்குறான், நம்ம பா அதை பார்க்குற பொழுது தான் தெரியுது. அந்த பெண்ணுடைய இடுப்பில் போட்டிருக்க ஜீன்ஸு, முதுகுக்கு பின்னாடி, பிட்டத்துக்கு பின்னாடி இதான் உடை. இதை பார்க்கும்போது என்ன என்ன வரும்? காம உணர்ச்சி தான் வரும்.
வேற எந்த ட்ரெஸ் போடுறீங்க நீங்க? ஒரு ஏதாவது லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
இல்ல, நீங்க Dress என்னென்ன போடணும் பூ மார்க்கெட்ல வெளிய ஒட்டிருங்க.
லிஸ்ட் வச்சு முன்னாடி வச்சிருக்கீங்களா?
நான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல சொல்லி ஆர்டர் கொடுக்க சொல்லிடுறேன்.
உடலை காட்டிக்கொள்வதற்கு உடையலை.
அவங்க இன்னொருத்தர்
நீங்கள் தொடக்கி கீழே இப்போ இப்போ ஜீன்ஸ் பேண்ட் என்ன ஸ்டைல் தெரியுமா? இங்கே கிழிச்சு விட்றதான்.
அவங்க ஷால் போறதுல இவருக்கு என்ன சிக்கல்ன்ற?
ஆ இல்லை, அவ என்ன சிக்கல்னா, இவ எவனாவது காவாலி பையன் பிச்சு இழுத்துட்டு போயிட போகிறான்னு சொல்கிறார்.
வரணும்னு எதிர்பார்க்கிறோம், அவ்வளவுதான். மத்தபடி யாராவது ஏதாவது பண்ணிட்டா மார்க்கெட் யாரு?
இல்ல, நீங்க யாரெல்லாம் சொல்றீங்களோ நீங்க பேசுங்க, ஓகே? வேணா ஒரு சைன் போட்டு பெட்டிஷன் போட்டு கொடுக்குறீங்களா?
புடவை கட்டின பெண்கள் எல்லாம் இந்த சிக்கலுக்கு மாட்ட மாட்டாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
வா வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே தப்பே நடக்காது.
புடவை கட்டினா தப்பே நடக்காது.
இது போன்ற வக்கரத்தை பார்த்து தீர்த்து கொள்வது எங்க? அந்த ஏழு வயசு சிறுமி.
அப்ப தவறு ஜனனி மேலதான் இல்லையா?
நூறு சதவீதம் தவறு. ஆ.
யாரையோ கூப்பிட போனாங்களே எம்எச்சி ஏதோ, அவங்க பேர்லாம் சொல்லுங்க.
சுதந்திரம் சொல்லிட்டீங்க, நீங்க போய்க்கலாம்.
சுதந்திரம்.
Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கோவையில் பூ மார்க்கெட்டில் பறை இசை மாணவி ஜனனி அவர்கள் போகிறாங்க மார்க்கெட் உள்ள. போன உடனே அந்த மார்க்கெட்டில் இருக்க ஒரு நபர், ஒரு வியாபாரி, ஜனனியுடைய ஆடை தொடர்பாக சில கருத்தை பதிவு பண்ணுறாங்க. அது பெரும் சிக்கலாக மாற்றப்பட்டு அந்த மார்க்கெட்ல இருந்து அந்த நபர் மேலே இப்போ புகார் வரைக்கும் போயிருக்கியா. முதல்ல இந்த நடந்த இந்த சம்பவத்தை நம்ம எப்படி உள்வாங்கிறது?
இல்லை, இப்போது அவர்கள் ஒரு இயக்கமாக இருந்தால், அதாவது இயக்கம்னா ஆர்எஸ்எஸ் ஆக இருந்தால், பிஜேபியாக இருந்தால், நம்ம கண்டிப்பாக அவர்களை முழு மூச்சோடு எதிர்க்கணும்.
ம் ம் எதனால அதான் நான் கேட்குறேன், எதனால ஆர்எஸ்எஸ் இருந்தா மட்டும் கண்டிக்கணும்?
எதுக்காக கண்டிக்கணும்னா, நீங்கள் அந்த காதலர் தினத்தை எதிர்க்கிறார்கள். ஆ
கலாச்சார பாதுகாவலர்கள் இல்லையா அவங்க?
இல்லை, அவங்களுக்கு கலாச்சாரத்துக்கு தொடர்பே இல்லை. காதலர் தினத்தை கொண்டாடக்கூடாதுன்னு இந்தியா முழுக்க ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுவான், தடை பண்ணுவான்.
பல சிக்கலை ஏற்படுத்துவாங்க.
ஆனால் அந்த வகையில் பார்க்கிற பொழுது அவர்கள் ஆர்எஸ்எஸ் அல்ல, இப்போது இந்த சகோதரி ஜனனி உடை, நீங்கள் அந்த ஸ்லீவ்லெஸ்ஸு, இது உண்மையாகவே அங்கே பூ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அதை தங்களுடைய கலாச்சார சீர் சீர்கேடாக நினைப்பதில் நியாயம் இருக்கு.
கிடையாது. ஜனனி
ஆ ஆ
ஆடை உடுத்துறது அவர்களுடைய உரிமையாக பார்க்கப்படுகிறது இல்லையா?
அவங்க உரிமையெல்லாம் கிடையாது, அது ஒரு கலாச்சாரம். உரிமை எங்கே துபாயில் தூக்கிலே போட்டுருவான். துபாயில்
துபாயையும் தமிழ்நாட்டையும் இந்தியாவும் எப்படி ஒருமைப்படுத்தி பார்க்க முடியும்?
இல்லை, அது அங்கேயும் மனிதர்கள் தானே வாழ்கிறான், அங்கேயும் சட்டம் இருக்குது, இறையாண்மை இருக்குது, கல்ச்சர் இருக்குது. ஆ மக்க இது மக்களாட்சிங்கிற பேரில் இது கார்ப்பரேட் ஆட்சிகள்.
இங்க மக்களாட்சி இருக்கு.
கார்ப்பரேட் என்ன பண்ணுறான், ஆ கலாச்சாரத்தை உடைக்கிறான். இப்போது நமக்குன்னு பெண்கள் பதினாறு முழம் சீலையை கண்டுபிடிச்சவன் யார்? முட்டா பயல் அவன். முன்னோர்கள் பதினாறு முழம், எங்கள் அம்மாவில் பதினாறு முழம், பதினாறு கஜம் சீலையை வரிஞ்சு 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 தூக்கிட்டே சமக்க முடியாது.
இல்லை, அந்த பதினாறு முழம் புடவையை கட்டிட்டு சமையற்கட்டில் வேலை செய்யறதுக்கு சரியா இருக்கும்.
ஆ ஆ
ஒரு ஐடி நிறுவனத்திலேயோ இல்லை அரசு அலுவலகத்துக்கோ இல்லை பேங்க் மாதிரி யார் இடத்துக்கு பெண்கள் பணிக்கு போகிறப்ப சரியா இருக்குமான்ற, பேருந்தில் பயணிக்கணும், வாகனத்தில் போகணும், வரணும் இல்லையா?
இல்லைப்பா, இல்லை இல்லை, ஏங்க காலங்காலமாக அந்த பதினாறு முழக்க பதினாறு கஜம் எட்டு கஜமாக மாறிடுச்சு.
சரி,
அது அவ்வளோ சுமக்க முடியாது என்பதற்காக என்ன எவ்வளோ ஆயிடுச்சு, பாதியாக மாறிச்சு.
எட்டா மாறிடுச்சு. அன்னைக்கு எட்டா மாறும்போது எதிர்ப்பு வந்திருக்கும் இல்லையா? பதினாறு கட்டிட்டு இருந்தோம்,
இல்லை, அதில் இல்லை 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 இல்லை, நீங்கள் சொன்ன கதை தான். அரசு அலுவலகத்துக்கு போகணும், வேகமாக போகணும், நடக்கணும், கூலி வேலை செய்யணும், கூலி வேலை செய்யணும்.
போகணும், எவ்வளோ வேலை இருக்கு, ட்ரெயின் ஓட்டணும், ஃப்ளைன் ஓட்டணும்.
நீங்கள் தமிழர்கள் தமிழை த ஆ அது தமிழர்கள் பூராம நம்ம நாகரிகமாக இன்னும் வரல. இன்னும் இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்த காலத்திலேயே என்ன இருக்குது? அன்டச்சபிள் இருக்குது, சாதி இருக்குது. சா அப்போது இந்த கலாச்சாரங்கள், முன்னோர்கள் சொன்ன கலாச்சாரங்கள் இன்னும் நம்ம கடைபிடிக்க வேண்டியிருக்கு.
சாதியும் முன்னோர்கள் சொன்ன கலாச்சாரம் தானே.
இல்லை இல்லை, சாதி முன்னோர்களை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு சாதியே இல்லைங்க. ஆ வள்ளுவன் சாதியே சொல்லலை. இளங்கோ ஆ ஆ ஆ சா இல்லை இல்லை, ஆரியர்கள் சாதியை சொல்கிறான், இவர் சாதியை எதிர்க்கிறார்.
ஆனா ஜாதிக்கு எதிராக எழுதுறாரு இல்லையா? பிறப்பு ஒக்கும் எல்லாம் இருக்கும்னாலே ஜாதி இருக்குன்னு தானே அர்த்தம். எதிர்க்கிறாரு எதிர்க்கிறாரு.
புத்தர் சாதியை எதிர்க்கிறார், பார்ப்பனர்கள் சாதியை சொல்கிறான். இங்கே ஒரு நாலாயிரம் வருஷ கலாச்சார சீரழிவு.
சரி,
ஆ முருங்கைக்கீரை, அதாவது முருங்கை தின்றவன் வெறும் கையோடு போவான். முருங்கை இலையை முருங்கை காயை சாப்பிட்டவன் குச்சி ஊனாமல் போவாயா.
அதுதான் அதுக்கான பொருள்.
இதான் கல்ச்சர்.
சரி,
முருங்கை தின்றவன் வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் வைக்கணும். பாப்பா என்ன பண்ணான், அதில் பேய் உட்காந்துருக்க முடியாது, வேதாள உட்காந்துருக்கு, அடிமரத்தோடு வெட்டுறான்ட்டான்.
வேதாளம் இருக்கும்.
இவன் அவன் சொல்கிறத கேட்டு அப்படியே வெட்டி எறிஞ்சிட்டான். கல்ச்சர் கல் நீங்கள் கல்ச்சர் எங்கே காலியாகுதுன்னு பார்த்தீங்களா?
ஒரு படையெடுப்பு நடக்குது இல்லையா? ஒரு படையெடுப்பு
பாவக்காயை சாப்பிடியான்னு நம்ம தமிழர்கள் சொல்கிறான். பாவக்காய் சாப்பிட்டா சண்டை வந்துடும்னா, பாவக்காய் சாப்பிட பாவக்காய் சாப்பிட்டா உடம்புல இருக்கிற கிருமி பூரா வெளியில் போயிடும். அந்த கசப்புக்கு நாடா புழுன்னு வயிற்றுக்குள்ளே இவ்வளோ பெரிய புழு இருக்குன்னு தெரியுமா? அதெல்லாம் வெளியே போயிடும், கிருமி இருக்காது. இவன் என்ன சொல்லிவிட்டான், சண்டை வந்துட்டு சாப்பிடாதேன்ட்டான். நீங்கள் நித்திய கல்யாணி பூன்னு ஒரு பூ இருக்குது, அது வந்து அரு மருந்து. நித்திய கல்யாணி பூன்னு கோயிலெல்லாம் வச்சுருப்பான், சின்ன சின்ன பூ இருக்கும், அரு மருந்து. சாகிறவன் தின்னான்னா அவனை சாவு தள்ளி போயிடும். அதை எங்கே கொண்டு இந்த பாப்பா கோயில் எங்கே கொண்டு போட்டானுங்க, அதுக்கு பேர் சுடுகாட்டு பூன்னு பேர். கல்ச்சர் காணாமல் போச்சுங்க.
காணாம போயிடுச்சு. இதுல இதுல எங்க கல்ச்சர் அடி வாங்குதுன்ற இதுல உரிமை இல்லையா பார்க்கப்படுது.
ஆ இல்லைங்க, உரிமையே கிடையாது. இல்லை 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 நீங்கள் இல்லை இல்லை அதாவது நீங்கள் உடை என்பது உடலை மறைப்பதற்கு தான்.
கலாச்சாரமும் தாண்டி தனி மனித உரிமை இருக்கு இல்லையா? உடலை மறைச்சிருக்காங்க இல்லையா?
இல்லை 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 மறைக்கல மறை இல்லை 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 நான் பார்த்தேன்.
கை மட்டும் தானே தெரியுது.
அது அதுக்கு மேலே அது விம விமர்சனமாக பண்ணக்கூடாது. நீங்கள் அதாவது இல்லைங்க, இல்லை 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 அந்த அந்த இல்லைங்க அந்த அந்த உடை அது உடையே அல்லது, அது சினிமாக்காரி உடை.
நீங்க மனச்சான்றோட நம்ம அதை பேசணும். கை மட்டும் தெரியறது தானே.
பெண்கள் நீங்கள் அக்குள் தெரியக்கூடாது. பெண்களுக்கு உடை என்பது ஒரு கலாச்சாரம். ஏன் முஸ்லீம் பெண்களுக்கு உடல் முழுக்க கண்ணு மட்டும் தான் தெரியும், ஏன் வச்சுருக்கான்? அது அவர்களுடைய கலாச்சாரம்.
இல்ல அதுவே தவறுன்னு பலர் பேசுறாங்க இல்லையா?
அது இல்லை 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 நான் சொல்கிறேன். இதுங்க அரபு நாடுகளில் தொடர்ந்து யுத்தம்தான், ஆண்களே இல்லை, ஆண்களே இல்லை.
சரி சரி,
பெண்கள் நீங்கள் முறை தவறி போயிடக்கூடாது. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு பொண்ணு எடுக்கணும்னா பத்து தலைமுறையை பாருன்னு நம்ம கல்ச்சரில் சொல்லி வச்சுருக்கோம். என்ன காரணம்னா அந்த மரபணுவில் நீங்கள் சமூக விரோதியோ குற்றவாள குற்றவாளி பரம்பரையோ அந்த சமூகத்துக்குள்ளே வந்துடக்கூடாது.
இந்த டிஎன்ஏல கலந்துடக்கூடாது.
ஆ அதுதான். ஒரு ராஜா இன்னொரு ராஜா வீடு தாங்க பொண்ணு எடுப்பான்.
சரி.
ஒரு ராஜா இன்னொரு ராஜா வீடு தான் பொண்ணு எடுப்பான். ஏன்னா சா இல்லை இல்லை நீங்கள் சாதியில் ஒரு சாதி, ஒரே சாதி தமிழ் சாதி தான்.
அப்ப அப்ப ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியை பார்க்கறது சரியா இருக்கும் இல்லையா?
தமிழனுக்கு சாதியே நீங்கள் புகுத்தா புகுத்தாதீங்க.
ம்
ரா அதாவது ஒரே சாதி தான். என்ன சாதி? தமிழ் சாதி தான். ஆ யார்கிட்ட யார் வேணால் பெண் எடுக்கிறான். அது ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இதுதான் கல்ச்சர். ஒரு ராஜா ஏன் ஒரு இன்னொரு ராஜா வீட்டில் பெண் எடுக்கிறான்னா, அந்த ராஜாவுடைய சந்ததி ஒரு யுத்தம் ஒரு நடத்த வேண்டியிருக்கு. அவன் வாழ்நாள் முழுக்க கத் ரத்தம் சிந்திக்கொண்டே இருக்க வேண்டும்.
ம்
இதுதான் கல்ச்சர். நீ புரியுதா உங்களுக்கு?
ம்
எட்டு வயசு வரைக்கும் தான் ராஜா வீட்டில் குழந்தை. எத்தனை வயசு வரைக்கும்?
எட்டு வயது உட்பட.
ஆமாம், எட்டு முடிஞ்சதில் கத்தியை கையில் கொடுத்துருவான்.
அதுக்கப்புறம்
அது விளையாட்டு சாமான எது? விளையாட்டு பொருள் எதுங்க?
கத்தி.
கத்தி தான். இது கல்ச்சர். உலகத்தில் எந்த இனத்துக்கும் இல்லை. எந்த இனத்துக்கு?
சார், படை வீரர்களும் கத்தி வச்சிருப்பாங்க சார், அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா?
ஆஹா படை சார் இல்லை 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 படை இல்லை இல்லைங்க
நீங்க நீங்க சொல்ற அந்த சமூக அடுக்குல படை வீரர்கள் கடைசியா இருக்காங்க.
சார், நீங்கள் புரிஞ்சுக்காமல் பேசுகிறீங்க.
ஆ
நான் உங்களுடைய விளக்கம் விளக்கமே நீங்கள் அதாவது படை வீரர்களுக்கு வீட்டில் குழந்தை எட்டு வயசு குழந்தைக்கெல்லாம் கத்தி கொடுக்க மாட்டான்.
ம்
இப்போ எங்கே கொடுத்து கேள்விப்பட்டீங்களா?
ம்
படிச்சிருக்கீங்களா? படை வீரர்கள் படை வீரனாக இருப்பான். ஜெய் ஜவான் ஜெய் கிசான். இப்போ ஹிந்திக்காரன் சொல்கிறான்ல, சண்டைக்கு போகும்போது அவன் படை வீரன், சண்டை முடிஞ்ச பிறகு அவன் விவசாயி.
ம்
தமிழர்களுடைய மரபுங்க இதெல்லாம், கல்ச்சருங்க. ராஜா வீட்டு க குழந்தைகள் மட்டுமே படை நடத்துவதற்காக அவன் எட்டு வயசுக்கு மேலே போர் பயிற்சி தான்.
போர் பயிற்சிக்கு தயாராகணும்.
அது அது எல்லாமே கல்ச்சர். இப்போ அதே போல தான் உடை என்பது முழுமையாக கை வரைக்கும் மறைக்கணும். பெண்கள் ஆ இல்லை பெண்கள் மட்டும்தான், பெண்கள் மட்டும்தான்.
ஆண்களும் பெண்களுமா இல்லை பெண்கள் மட்டுமா? எதனால அப்படி?
பெண்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது. முன்னோர்கள் என்ன சொல்கிறோம்? கற்புன்னு சொல்கிறோம்.
ம்
க இப்போ நவீன உலகத்தில் கற்பே இல்லைங்கிறான். இப்போ கணவனுக்கு மட்டுமே அவள் மனைவியாக இருந்தால் அந்த மரபணு மாறாமல் வரும்.
இல்லை க
இதை வர்ற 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 கற்பு தேவையில்லைன்னா எங்கெங்கேயோ கரு உண்டாயிரும், எப்படி எப்படியோ கரு உண்டாயிரும். அப்போ மானத்தை போட்டு குத்துவான். ஏன்னா அவன் அப்பனே கிடையாது, மகனே கிடையாது, பேர் தான். நிறைய இடத்துங்களில் பெத்த அப்பன் அப்பனா மகன் தூக்கி போட்டு அடிக்கிறத பார்த்துருக்கேன். அப்போ நான் ஒரே விஷயம் சொல்லுவேன், அவனுக்கு பிறந்து பிறக்கவே இல்லைடா, அவன் அவனுக்கு பிறக்கவே இல்லை, அப்பங்கிற பேரில் இருக்கான். அது அது தாய் செய்த தவறு. இதுதான் கல்ச்சர், இதுதான் கலாச்சாரம்.
சரி. ம்
இப்போ இவ்வளோ விஷயம் உள்ளே இருக்குங்க. இந்த பூமி பந்தில் உலகத்துக்கே நாகரிகத்தை கற்று கற்றுக் கொடுத்தவன் தமிழன்.
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்க ஜனனி, ஜனனி இது ஐயா ஐயா ஜனனி, நீங்க போட்டிருக்க சட்டைக்கு உள்ள இருக்க உள்படின்னு எனக்கு வெளியே தெரியுது, அப்ப நீங்க ஷால் போடுங்கன்னு கேட்குறாங்க.
ஜ இல்லைங்க, ஜனனியா கத்திரிக்காய் இல்லை இல்லை அந்த இல்லைங்க அந்த மா ஆ
அது தப்பா சரியா
நான் ஜனனிக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பதில் பதிலாக கேட்குறேன்.
சொல்லுங்க.
ஒரு ஆண் ஒரு முழம் கோமணத்தோட தெருவுக்கு வந்துடுவோம்.
ம் ம்
ஒரு முழம் கோமணம் தான்.
கோமணத்தோட
விவசாயி என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
பார்த்துருக்கோம் நம்ம. இன்றைக்கும் கிராமங்களில் பார்க்குறோம், ஒரே ஒரு கோமணம் இருக்கும் அண்ணா கயிறுல.
என்ன அண்ணா கயிறு கட்டி அண்ணா கயிறு கோமணம் கட்டியிருப்பான். ஒரு முளை துணியோடு பெண் வர முடியுமா? முடியாது. இதான் கல்ச்சர், இதான் கலாச்சாரம், இதான் மரபணு. இவ்வளோ விஷயம் உள்ளே குட்டி கிடக்கு. அதை உடைத்து எறிந்தால் இந்த சமூகமே உடைஞ்சு போய். சமூகமே நீங்கள் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பு புத்தர் சொன்னது இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கான், மாற்றியே பேச முடியாது புத்த மதத்தில். ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு உருவான மதம் கிறிஸ்துவ மதம்.
கிறிஸ்துவ மதம்
அதை ரீ ஆர்பிடேஷன் பண்ண முடியாமல் வச்சுருக்கான்.
ஆயிரத்தி நானூறு முன்னாடி ஒரு இஸ்லாமிய மதம் தொடவே முடியாது.
அதை நீங்கள் தொடவே முடியாது. தொட்டைனா பத்துவா. பத்துவான்னு என்ன?
எப்ப தோன்றியதுனே தெரியல இந்து மதம் அப்படி ஒண்ணு இருக்கு.
இந்து மதம் ஒரு மத குப்பை மதம், சாக்கடை மதம். அது மதமே கிடையாது, பார்ப்பன மதம்.
இல்ல சார், பாக்குறவங்களே இப்ப எனக்கே எனக்கே குழப்பமா இருக்கு.
இல்லை இல்லை ஐயா இல்லை இல்லை உங்கள் அது அறிவில்லைன்னா அறிவு இல்லைங்க, அறிவில்லைன்னா குழப்பம்தான்.
இந்து மதம், பார்ப்பனியம் இதெல்லாம் பேசுறோம். ஆனா ஆனா இந்த பெண்கள் உரிமைன்னு வர்றப்ப, ஆடை உரிமை வர்றப்ப இது என்ன இது?
அறிவில்லைன்னா இல்லை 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 ஆஹா அதாவது இல்லைங்க, பெண்களுக்கு ஆடை தான் ஒரே விஷயம் கேட்டேன். ஒரு ஆண் ஒரு முளை கோபத்தை கோவணத்தை கட்டிட்டு தெருவில் போயிட்டே இருப்பான், எவனும் அவனை பார்க்க மாட்டான். ஒரு பெண் ஒரு முளை கோவணத்தை கட்டிட்டு தெருவில் போக முடியுமா? என்ன ஆகும்? கற்பனை பண்ணி பாருங்கள். இதுதான் கல்ச்சர். இது எப்போ? ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவான கலாச்சாரம். உடைன்னு ஒன்று கண்டுபிடிச்சான்ல, பார்பேரியனா இருந்தான். எப்படி? காட்டு மிர விலங்காண்டியா இருந்தான். மனிதன் சிந்திக்க ஆரம்பித்த பொழுதுதான் அவன் என்ன பண்ணான், உடைன்னு ஒரு விஷயத்தையே கண்டுபிடிச்சான்.
அப்ப இப்ப இவரே கூட சொல்றாரு சார், இந்த பூ மார்க்கெட் வியாபாரி சொல்றாரு, இந்த ஆடை வந்து அரைகுறையா இருக்கு, ஏதாவது தப்பு நடந்துட்டா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை அப்படின்றது என்ன?
யாரு? ம் உண்மைதான், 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 நூற்றுக்கு நூறு உண்மைதான். நீங்கள் நூறு சதவீதம் அதுதான் காரணம்.
இந்த ஆடையால தான் தவறு நடக்குதா? எப்படி எப்படி அது?
எப்படின்னா, முதல்ல இப்போ பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, சேலை, ஜாக்கெட்டு, சட்டை.
ம் ம்
ஒரு பெண்ணை பார்க்கும்போது எந்த விதமான பாலியல் உணர்வும் தோண்டாது தோன்றாது. இப்போ இப்போ உடை எப்படி தெரியுமா இருக்குது? ஜீன்ஸ் பேண்ட்டு தொடையில் கிழிச்சு விட்டுக்கிறாங்க.
சரி,
எங்கே அது அது அதுக்கு அதுக்கு பேர் என்ன? Style, modern.
Modern style.
நான் நிறைய தெருவில் போகும்போது நிறைய பேர் பெ பெண்களை மாடர்ன் பெண்களை பார்த்துருக்கேன். ஆமாம், ஒரு ஒரு ஜீன்ஸு, ஒரு டாப்ஸ்.
பெண்களை பார்ப்பீங்க. நீங்க முகத்தை பார்க்க வேண்டியது தானே சார்?
ஏன்?
முகத்தை தவிர மற்றது என்ன சார் நீங்க?
இல்லை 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 அப்போ முகத்தை இல்லை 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 அது அப்படி நான் எல்லாத்தையுமே சமூக கண்ணோட்டத்தோட நான் எல்லாத்தையும் பார்ப்பேன். முகத்தை மட்டுமே பார்த்து இதெல்லாம் தெரியாது. என்ன நடக்கும்னா, ஆயிரம் பேர் பார்த்துட்டு போகிறேன், ஏன்டா இவன் பார்க்குறான், நம்ம பா அதை பார்க்குற பொழுது தான் தெரியுது. அந்த பெண்ணுடைய இடுப்பில் போட்டிருக்க ஜீன்ஸு, அதுக்கு நடுவில் போடுற டாப்ஸு, ரெண்டுக்கு நடுவில் இவ்வளவு கேப் இருக்குது. அது என்ன, எந்த இடம் அது? முதுகுக்கு பின்னாடி பிட்டத்துக்கு பின்னாடி இதான் உடை. இதை பார்க்கும்போது என்ன என்ன வரும்? காம உணர்ச்சி தான் வரும். காவாலிப்பா என்ன பண்ணுவான்? பிச்சு இழுத்துருவான்.
இல்லை, காம உணர்ச்சி எல்லா ஆண்களுக்கும் வராது இல்லையா?
எல்லாம் சார். அதாவது பெண்களை பொறுத்தவரை பெண்கள் எப்பவுமே தன்னுடைய உடையை உடையை மறைத்து உடலை மறைத்து கொள்வதற்கு தான் உடையை தவிர உடலை காட்டிக்கொள்வதற்கு உடையலை.
அவங்க இன்னொருத்தர்
நீங்கள் தொடக்கி கீழே இப்போ இப்போ ஜீன்ஸ் பேண்ட் என்ன ஸ்டைல் தெரியுமா? இங்கே கிழிச்சு விட்றதான். பார்த்தீங்களா? பார்த்துருக்கீங்களா இல்லையா?
நம்மளே பார்த்துருக்குமே சார், மெட்ரோலெல்லாம் பார்க்குறோமே சார்.
நம்மளே பார்த்து ஆ அப்போ அப்போ இது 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 உடையான்னு கேட்குறேன்.
நீங்கள் நம்ம ம் அதான் உடைன்றாங்க
முதல்ல கிழிஞ்சு போனால் நூல் போய் இல்லை நூல் போட்டு தைச்சு தைச்சுக்குவாங்க.
ஐயா. இப்போ ஒரு பெண் வராங்கன்னா உங்களை என்ன கேட்பாங்கன்னா, உங்களை பார்த்துட்டு ஐயா நீங்கள் வந்து முகத்தை பார்த்து பேசலாமே, பெரிய ஆளாக இருக்கீங்க,
ஆ நான் முகத்தை பார்க்குறேம்மா, ரைட்டு. இருபத்தஞ்சி வயசு பையன் முகத்தை பார்க்க மாட்டான், எங்கே கிழிஞ்சிருக்கு அங்கே தான் பார்ப்பான். லாண்ட் ஆர்டர் பிரச்சனை அங்கே வந்துடும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை அங்கே வந்துடும்.
ஆடையால்
ஆடையால் ச ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டு போடுற பெண்களை பார்த்தா ஜன்னலுக்குள்ளே பூந்துருவான். ஆ இதெல்லாமே பெண்கள்லாம் அந்த நாட்டினுடைய கண்கள். பெண்கள் கண்களைப் போல இருக்கணும். ஆ நீங்கள் ஜாக்கெட், அதாவது ஜாக்கெட் ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடலாமா? ஒரு ஆமாம், போடவே கூடாது.
போடக்கூடாதா? ஏன் போடக்கூடாது?
ஆ போடக்கூடாது. முது முதுகில் முக்கால்வாசி
இல்லை இவ ஐயா அவர் சொல்றாரு ஷால் போடுங்கன்னு இவர் சொல்றாரு. இவர் யார் சொல்றதுக்கு ஷால் போடுங்க?
ஆ அவர் அந்த சமூகத்தினுடைய அக்கறையுள்ள ஒரு மனிதர், ஒரு ஒரு வயசானவன்.
அவங்க ஷால் போடுறதுல இவருக்கு என்ன சிக்கல்ன்றாரு.
ஆ இல்லை, அவர் என்ன சிக்கல்னா, இவ எவனாவது காவாலி பையன் பிச்சு இழுத்துட்டு போயிட போகிறான்னு சொல்கிறார். சட்ட ஒழுங்கு வந்து அந்த இடத்துல ஜாக்கெட்டை காப்பாற்றாது. ஒரு குடிகாரன் வர்றான், ஒரு காவாலி பையன், ஒரு அக்கிஸ்ட் வர்றான், ஒரு தப்பானவன், அவன் இதை பார்த்தோன்னே உணர்ச்சி வசப்பட்டு பிச்சிட்டான்னா
ம் தப்பானவன் பெரிய தப்பு இல்லையா?
அது அது சாதாரண நடக்குது நிறைய. பா நீங்கள் பதினெட்டு வயது இளைஞன் எண்பது வயது பாட்டியை வந்து ரேப் பண்ணான்னு பத்திரிகை செய்தி எங்கே எது ஏதோ ஒரு ஊரில் நான் பார்த்தேன். நிறையா இது எல்லாமே இந்த பாலியல் வக்கரங்கள் பூரா ஒன்று சினிமாவிலிருந்து வருது, ஒன்று சின்னத்திரையிலேருந்து வருது, மூணாவது இந்த பெண்களுடைய உடையிலிருந்து வருது. நீ குற்றவாளியை மாமா ஒரு மனநோயாளியை கூட்டிகிட்டு போய் அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட் எடுங்க,
இப்போ புடவை கட்டின பெண்கள் எல்லாம் இந்த சிக்கலுக்கு மாட்ட மாட்டாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
வா வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே தப்பே நடக்காது.
புடவை கட்டினா தப்பே நடக்காது.
புடவையும் நீங்கள் ஜாக்கெட், கை வைத்த ஜாக்கெட்டு அவர்களை பார்த்தால் நீங்கள் கையெடுத்து கும்பிடத்தோடு சகோதரியா, தாயா, அக்காவா, தங்கச்சியா. நீங்கள் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு தொடங்கிட்டு கிழிச்சிட்டு போனீங்கன்னா இது என்னடா அது, யார் இது, எப்படி, என்ன, எங்கேருந்து வராங்க, என்ன கதை, என்ன ச நான் அதுக்கு மேலே சகோதரியாக பேச விரும்பல. அவன் நாலு என் விசாரிச்சியா அது எங்கேருந்து வருது, ஏன் ஒரு ஸ்டைலாக ஒரு மார்க்கமாக இருக்குது. புடவை கட்டிட்டு நீங்கள் போனீங்கன்னா சகோதரிடாவா? ஆ ஒரு உடை தான் ஆ ஆள் பாதி ஆடை பாதி.
ஆடைப்பாதி.
உங்களுடைய உடையினுடைய தோற்றத்தை வைத்து தான் உங்களை என்ன எப்படி மதிப்பாங்க? ஆ உங்களை மதிப்பதும் மிதிப்பதும் அங்கே தான்.
சமூக அந்தஸ்தாவே பார்க்கப்படுது இல்லையா உடை இன்னைக்கு?
ஆ நீங்கள் இப்போ ஒரு பெண்ணு டைட்டு ஜீன்ஸ் தெரிச்சு போச்சு, அந்த பெண்ணு அந்த பையை வச்சு மறைச்சிட்டு போய் காரில் இருந்து நான் பார்த்துருக்கேன். இப்படி எதுக்கு உடை, இவ்வளோ உடை எதுக்கு போடணும், இவ்வளோ கடினமாக அந்த உடை எதுக்கு போடணும்னு கேட்குறேன். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆண்களுடைய பார்வை தன் மீது படணும்.
அப்படி ஆசைப்படுறாங்க.
அப்படித்தான் உண்மை சார். நீ பார்க்கலைனா என்னடி நல்லா இல்லை, அழகா இல்லைடி, உன்னை ஒரு ஒருத்தரையும் பார்க்கல. இந்த இந்த சினிமாவிலேருந்து வந்த பழக்கம் அது.
சினிமா தான் காரணம்.
சினிமா தான், வேறு எதுவுமே காரணம் இல்லை. ஏன்னா முதல்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு காலேஜ் கல்லூரி பெண் விரிவுரையாளர் இருந்தாங்க. நான் சொல்லலாம் முப்பது நாற்பது வருஷ கதை. என்னடி சினிமா காரியமாக ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன், அந்த அம்மா கேட்கும், போய் வேறு ட்ரெஸ் போட்டு வா போ.
ஏன் எப்படி வருவாங்க அவங்க?
சினிமா ஆ எப்படின்னா சினிமாக்காரி எப்படி போட்டு எப்படி போட்டிருப்பாங்க? ஆ சினிமாக்காரி எப்படிங்க போட்டிருப்பாங்க?
நீங்களே சொல்லுங்க எனக்கு பார்க்கறதுக்கு.
ஆக்குவேடாக இருக்கும் அந்த துணி, ஆக்குவேடாக இருக்கும்.
ம் கலையை ரசிக்கணும்னு வாங்க அவங்க.
ஆ கலை, அது கலையெல்லாம் கிடையாது. நிர்வாணத்துக்கு பேர் கலையா? ஆ நிர்வாணத்துக்கு பேர் கலையாங்க. ஆ இது ரஜினி படத்தில் என்னது காவாலா பாட்டு, என்ன படம் அது? ஜெயிலர்.
ஜெயிலர்ல ம்
அந்த தமனா ஆடுற பாட்டுக்கு, தமன்னா காவாலா பாட்டு, அந்த இடுப்பு ஆ
கொண்டாடப்பட்ட பாட்டு, கொண்டாடப்பட்ட பாட்டு அது. ம்
அந்த இடுப்பில் இருக்கிற துணி எப்போ கழுண்டு விழுகுன்னு அவ்வளோ பேர் அப்படியே பார்க்குறான். இதாயா உடை. அப்போது பெண்களை கவர்ச்சி பொருளாக, பாலியல் பொருளாக சித்தரிக்கிற துறை தான் சினிமா துறை. ஆ முதல்ல பார்த்தீங்கன்னா ஜெயமாலினி குலுக்கு டான்ஸ், அப்புறம் சிலுக்கு டான்ஸ், இதெல்லாம் படமே இல்லை.
ம்
இந்த இந்த இவர்களுக்கு பணம் தேவை, கல்ச்சரை பற்றி ஒரு கவலையே இல்லை.
அதுக்காக அப்படி நடிச்சாங்க.
ஏங்க ஒரு பாட்டாது? ஆ சமைஞ்சது எப்படி சக்கரவள்ளி கிழங்கு, இது பாட்டாங்க. வாலிய என்ன பண்ணியிருக்கணும்? ஆ சுரணம் இல்லாத தமிழ்நாடுங்க. ஆ இதான் ஆராய்ச்சி பண்ண சொன்னாங்க. அவன் மக சமைந்தது எப்படி, வாலி மக அம்மா சமைந்தது எப்படி பேசுவானா? இதை எடிட் பண்ணால் போடணும். ஆ தமிழச்சிகளை சமைந்தது எப்படின்னு ஆராய்ச்சி பண்ண சொன்னானா வாலிய, இந்த பாப்பா பையில.
ம்
ஆ வாலியுடைய அம்மா சமைஞ்சது எப்படி, அவங்க பாட்டி சமைஞ்சது எப்படி ஆராய்ச்சி பண்ண வேண்டியதானே?
மறைஞ்சிட்டாரு.
இல்லை அயோக்கிய ஐயோ சார், இந்த சமூகத்தை கெடுத்துவோம் சார்.
இப்போ நல்ல பாடலும் எழுதியிருக்காரு இல்லையா அவரு?
ஆ நான் நல்ல பாடலை பற்றி நான் பாராட்டுறேன். இதை இதை ஆராய்ச்சி பண்ண சொன்னாங்களா? பாலகுமார ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு இயக்குனர் இருக்கார், பிரபலமான இயக்குனர். அவர் நான் சந்திப்பேன். அவர் சொன்னார், முந்நூறு பெண்களுடைய யோனியை நான் ஆராய்ச்சி பண்ணுன்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். இதை இது இது பா பாலகுமாரனுக்கு இதான் வேலை. இவன் இவருக்கு பேர் எழுத்தாளர்களா? எவ்வளோ அசிங்கம் பிடிச்ச பையெல்லாம் இருக்கான் பாருங்க.
சரி, இப்போ இந்த அம்மா சிறை தவறு தான், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.
தவறு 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 தவறு. அது கம்ப்ளைண்ட் கொடு, கத்திரிக்காய் கொடுக்கட்டும். அங்கே இருக்கக்கூடிய சமூக அக்கறையுள்ள கோவை பூக்கடையில் இருக்கக்கூடிய அந்த ஆண்களை நான் பாராட்டுகிறேன். இது மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும். உடை என்பது பெண்களுக்கு அக்குள் தெரியாமல் போடக்கூடியது தான் உடை. உடை என்பது உடம்புல பாதி தெரியணும், இது உடை அல்ல.
நீங்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களினுடைய ஒவ்வொரு அசைவும் இந்த சமூகத்தால் ஒளிந்திருந்து பார்க்கப்படுகிறது. யாரால? ஏ எல்லாமே பார்க்குறான், ஆண்கள் தான்.
ஆண்கள் தான். பா பாவி
வக்க வக்கரை முடிச்ச இது ஆணாதிக்க சமூகம். இது நல்ல ஆ ஆண்
பாவி இவன் தானே. அந்த பொண்ணு என்ன பண்ணும்? அது பாவம் இல்லையா? அது பாவம் இல்லையா?
அந்த
நம்ம ஆள் பட்டுன்னு கேட்டு விட்டு அப்படியே காத்தோட்டமா போறான்.
அது ஆண், அதான் ஒரு ஒரு முளை கோமணத்தை தான் கட்டிட்டு போவான். பெண்கள் ஒரு முளை கோமணத்தை கட்டிட்டு போக முடியுமா? போக முடியும். அப்போது பெட்டியை பூட்டி வச்சா தாங்க திருடு போகாமல் இருக்கும். பெட்டி திறந்து கிடந்தால் பொருள் திருடு போகும்.
பெண்களையும் பொருளாக பாக்குறீங்களா நீங்க?
இல்லை பொருளாக இல்லை நான் இல்லை இல்லை உயிர் தான், உயிர் உயிருள்ள பொருள் அது.
அவங்களும் உயிர் உள்ள.
விலை மதி விலை மதிப்பற்ற பொருள். அந்த பொருளை பாதுகாக்க வேண்டியது யாருடைய கடமை? அவர்களுடைய கடமை. ஆ நீங்கள் வக்கர உணர்ச்சிகளோடு இந்த சமூகம் இருக்குது. ஆணாதிக்க சமூகம், கொடூரமான சமூகம். ஆ எட்டு வயசு குழந்தைய க ரேப் பண்ணுறான். பாப்பா பேப்பர் படிக்கிறீங்களா?
ஆமா, ஆனா அவங்க அது உடையெல்லாம் சரியா தானே இருக்கு.
ஆ ஆ இது போன்ற இது போன்ற உடைகளை பார்த்து கொண்டு அது போன்ற எதிர்ப்பில்லாத உடைகளை அவன் உடைமையாக்குறான்.
உடை சரியா தான் இருக்கு அந்த குழந்தை மாதிரி. ம்.
இதுதான் நடக்குது. இது போன்ற வக்கரத்தை பார்க்குறான். இது போன்ற வக்கரத்தை பார்த்து தீர்த்து கொள்வது எங்க? அந்த ஏழு வயசு சிறுமிட்டு.
அப்ப தவறு ஜனனி மேலதான் இல்லையா?
நூறு சதவீதம் தவறு. ஆ கலாச்சாரம் என்பது எங்க இருக்கு?
உடையில இருக்கு, பெண்களுடைய உடையில இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆ ஆமாம், உடையில் மட்டும் இல்லை, பழக்க வழக்கங்கள், உடை, இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சது. கற்பு, மரபு, மரபணு எல்லாமே முட்டா பயலு கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். எங்கே எழுதி வச்சிருக்கான்? ஐநா சபையில் எழுதி வச்சிருக்கான். ஆ நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளில் தமிழ்நாடு நாடே அல்ல. ஐநூறுரூவாய்க்கு கோட்டரை கோட்டு போடுற பயில் இருக்கிற நாடு எங்கே எழுதி வச்சிருக்கிறான்?
ஐநா மன்றத்துல
ஐநாவில். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இவ்வளோ பெரிய தத்துவங்களை, கலாச்சாரங்களை, பண்பாடுகளை கொண்ட இனத்தில் ஜனனை ஏற்று கேட்கக்கூடிய இன்னும் உணர்ச்சியோடு இருக்கான்.
இப்ப ஜனனி மாதிரி.
அவர்கள் அவர்கள் இருக்கிற திசை நோக்கி வணங்குகிறேன்.
நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.